ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 32வது சங்கீதம் 11வது வசனம். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். ஆம் தேவஜனமே, உங்களுடைய மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்றால் கர்த்தருக்குள் இருக்கிறது. கர்த்தருக்குள் என்றால் கர்த்தருடைய வசனத்திற்குள், அவருடைய வார்த்தைக்குள் இருக்கிறதா இருக்கிறது. ஒரு பொம்மையையோ ஒரு போட்டோவையோ வைத்துக்கொண்டு அவருக்கு போடுகிற பூவினாலும் அவருக்கு கொளுத்துகிற சாம்பிராணியினாலும் களி கூறுவது கிடையாது. மாறாக வசனத்தின்படி நீங்களும் நானும் நடந்து என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி யோபு சொன்னது போல நாம் சொல்லும் பொழுது களி கூறுதல் உண்டாகிறதா இருக்கிறது. அந்த களி கூறுதல் என்ன செய்கிறது? நாம் இழந்தவற்றையெல்லாம் இரட்டத்தனையாக மாத்திரமல்ல, நம்மளுக்கு நூறத்தனையாகவும் கொடுக்கிறதா இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது என்ன? நீதிமான்களாகிய நீங்கள் களி கூறுங்கள். எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட்டீர்கள் என்றால், எதையாவது குறித்து கலங்கினீர்கள் என்றால் நீங்கள் நீதிமான்கள் அல்ல. மாறாக நீதிமானுடைய நம்பிக்கை கர்த்தர், என் தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி, அவர் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசமாய் வாயை திறந்து சொல்லுங்கள். பெரிய காரியங்களை இந்த நாள் ஆராதனையிலே கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி வார கிறிஸ்தவர்களாக நாங்கள் செல்லாதபடிக்கு, நான் நீதிமானாக இருப்பதனால் கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார் அவருடைய சமூகத்திற்கு என்று சொல்லி, அவர் எனக்கு போதுமானவர் என்று சொல்லி இந்த வாரத்தை நாங்கள் தொடங்க விசுவாச வார்த்தை பேச வந்த ஒவ்வொருவருக்கும் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.